பலங்கொண்டு திடமனதாயிரு, இயேசுவினிடத்திலிருந்து உனக்கு உதவி வரும். சங்கீதம் 121, 1, 2 வசனங்கள். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். ஏசாயா 58வது அதிகாரம் 11வது வசனம். கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களில் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நிணமுள்ளதாக்குவார். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் இருப்பாய். இந்த மழைக்காலத்தில் மழை வெள்ளம் போல புரண்டு வந்து அநேகருடைய வீடுகளை தரைமட்டமாக்கிவிட்டதை காண்கிறோம். மக்கள் என்ன செய்வதென்று தெரியாமல் வாழ்வா சாவா என்னும் சிந்தனையோடும் கண்ணீரோடும் நிற்கிறதை காண்கிறோம். காலங்கள் மாறலாம், சூழ்நிலைகள் மாறலாம், யாருமே நமக்கு உதவி செய்யாமல் போகலாம். எனக்கு யார் உதவி செய்வார், யார் என்னுடைய பிரச்சனைகளை தீர்த்து வைப்பார் என்று சிந்தித்துக் கொண்டிருக்கிறீர்களா? பரிசுத்த வேதாகமத்தில் உள்ள விசுவாசிகள், தீர்க்கதரிசிகள் ஆகியோரை பார்க்கிற போது அவர்கள் எல்லாரும் தங்கள் ஆபத்து காலத்தில் இயேசுவை நோக்கி பார்த்து பிழைத்தார்கள். நமக்கு உதவி எங்கிருந்து வரும் என்றால், நாம் இயேசுவை நோக்கி கூப்பிட்டு நம் குறைகளை அல்லது தேவைகளை அவரிடத்தில் சொன்னால் அவர் நமக்கு நிச்சயமாக உதவி செய்வார், நம்மை காப்பாற்றுவார். நாம் ஆவிக்குரிய வாழ்விலும் பூமிக்குரிய வாழ்விலும் நீதியோடும் சமாதானத்தோடும் நிச்சயமாக வாழலாம். 34வது சங்கீதம் 4-6 வசனங்கள். நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்கலாக்கிவிட்டார். அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை. இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவனை அவன் இடுக்கண்களுக்கெல்லாம் நீங்கலாக்கி ரட்சித்தார். கர்த்தர் தாமே வசனங்களை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களை ஆசீர்வதிப்பாராக, பெருக செய்வாராக.